ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ராகாஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி எனக்காகவும் கொஞ்சம் வேண்டிக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு vandalur zoo போகலான்ட்டு பிளான் பண்ணியாச்சு. நம்ம மட்டும் போனால் பரவாயில்ல, போட்டு போட்டு சுட போகிறோமா, அதனால அதுங்களுக்கு தேவையான பிரெட்டு, பிஸ்கெட்டு, பால், தண்ணின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டோம். அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் கூடவே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நாங்கள் zoo போய் கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு வருஷம் கூட இருக்கும். பாப்பா இப்போ எல்கேஜி படிச்சுட்டு இருந்தா, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாளா, போகும்போது பயங்கர ஹாப்பி. குட்டியும் வந்துட்டான் புதுசாக. ஸோ ரெண்டு பேருமே பயங்கர ஹாப்பியாக வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே சங்கீதா ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே போயிட்டு சாம்பார் சாதம் வாங்கிக்கிட்டோம். அன்னைக்கு ஆக்சுவலாக சண்டே, நமக்கு சாம்பார் சாதம் சுத்தமாக இறங்காது. வெளியில் வேற போகிறனால கண்டிப்பாக பிரியாணியை போட்டுடணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டாச்சு. ஸோ நான் எதுவும் வாங்கிக்கல. அப்படி எங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும் வீட்டிலேருந்து போகிறதுக்கு. ஸோ அதனால சீக்கிரமாகவே நாங்கள் ரீச் பண்ணிட்டோம் போயிட்டு. நான் சின்ன பிள்ளையிலேருந்து நிறைய டைம் வந்திருக்கேங்க. அப்போ பார்த்த மாதிரி அதே தான் எல்லா லொக்கேஷன் அது இதுன்னு எல்லாமே அப்படி அப்படியே தான் இருக்குது. பட் ஒரு குட்டி சேஞ்ச். இப்போ என்னன்னா கியூஆர் கோட் வந்திருக்கு இல்லையா, ஸோ எல்லாமே கியூஆர் கோடில் தான் உங்களுக்கு. கியூஆர் கோடில் போயிட்டு டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம், புக்கிங்கே ஆகலை சுத்தமாக. கவுண்டரே காலியாக கிடந்துச்சு. சரி இதில் புக் ஆகலைன்னா கவுண்டரில் கூட டிக்கெட் எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால சொல்லிட்டு நாங்கள் போய் கவுண்டர்லேயே டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டோம். அண்ட் இன்னொரு விஷயம், உள்ளே போகும்போது பிளாஸ்டிக்ஸ் not அலௌடுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் இந்த ரூல்ஸ் கிடையாது. இப்போ என்ன புதுசாக போட்டிருக்கீங்கன்னு கேட்டால், நீங்கள் எல்லாம் பிளாஸ்டிக் கவரை அப்படி அப்படியே தூக்கி போட்டு போயிடுறீங்க, அது எல்லாத்தையுமே அனிமல்ஸ்லாம் சாப்பிட்டு செத்து போயிடுது, அதனால நாங்கள் இனிமேல் அலோவ் பண்ணுறதே கிடையாது, இது ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் போய் மூணு வருஷம் இருக்கோம் இல்லையா, ஸோ அதனால எங்களுக்கு இதெல்லாம் தெரியல. அண்ட் நாங்கள் எடுத்துகிட்டு போன பிஸ்கெட்டு எல்லாத்தையுமே ஒரு பேப்பர் கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படியே எடுத்து உள்ளே போயிட்டோம். போகும்போது ஒரு சைக்கிளையும் தூக்கிட்டு போயாச்சு. ஏன்னா ஏன்னா இங்கே zoo பயங்கர பெருசாக இருக்கும், நடந்து உங்களால் கம்ப்ளீட்டே பண்ண முடியாது. அதனால சொல்லிட்டு சைக்கிளில் போயிட்டோம். அப்படியே அந்த நாள் முதல் இந்த நாள் வரைன்னு சொல்லிட்டு பாட்டு போயிட்டே கிளம்பிட்டோம். நாங்கள் சைக்கிளில் போனதுனால என்னவோ நிறைய இதை எங்களால் பார்க்கவே முடியல. சைக்கிள் ஓட்டுறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு நான் சைக்கிள் ஓட்டி. ஸோ அதனால சைக்கிளை நான் பாட்டு அழுத்திட்டு ஓட்டிகிட்டே போயிட்டு இருந்தேன். நாங்கள் போகும்போது பார்த்தா லஞ்ச் டைம் ஆகிடுச்சா, அதனால எல்லா அனிமல்ஸும் நல்லா வயிறு மட்டும் சாப்பிட்டுட்டு உறங்குற டைம் எல்லாமே நல்லா தூங்க போயிடுச்சுங்க. நானும் ஆசை ஆசையாக புளியை போய் பார்க்கலான்னு பார்த்தா அது கண்ணிலே படலை, நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்துச்சு அது. இந்த இடத்துல டைகர் இருக்கும், இதை பார்க்கலான்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் கண்ணிலே தென்படலை. எங்களுக்கு தான் பயமாக இருந்துச்சு, எங்கேயாவது ஃபோன் எதுவும் கீழே விழுந்துருச்சுன்னா என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே வர வழியில் பார்த்தா புள்ளி மான் ஒன்று சூப்பராக வெளியில் சுற்றிட்டு இருந்துச்சு. ஆனால் நிறையா மான் இங்கே வந்து வெளியில் சுற்றிட்டு இருக்குது. மானு மயிலுன்னு சொல்லிட்டு அது பாட்டுன்னு மானாவாரியாக சுற்றிட்டு இருக்குதுங்க. அப்போ இதுங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணுற ஒரு லேடி வந்தாங்க. வந்துட்டு இதை பார்த்துட்டு இது ஒரு மோசமான மானுங்க, யாரையுமே சாப்பிட கூடாது, எவ்வளோ சாப்பாடு போட்டாலும் இதுக்கு பத்தவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளிட்டு போயிட்டாங்க அதை. அப்புறம் என்னோட குட்டீஸ் ரெண்டு பேருமே போய் அந்த மானை தொட்டு பார்த்தாங்க. பாப்பா தொட்டு பார்த்துட்டு இது என்னம்மா ஆடு மாதிரியே இருக்குது தொடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. பயங்கர ஹாப்பி ரெண்டு பேருக்கும். கொஞ்சம் தூரம் சைக்கிளில் போயிட்டு இருக்கும் போதே தம்பி அப்படியே தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருந்தான். நல்ல வேளை இந்த மான் வந்து எங்களை காப்பாற்றி விட்டுருச்சு.
நான் என்னமோ பெரிய வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் மாதிரி சுற்றி சுற்றி எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிடந்தேன் உட்காந்து. அப்புறம் பார்த்தா ரொம்ப பசி வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு உள்ளேயே கேன்டீன்லாம் இருந்துச்சு. அங்கே போயிட்டு அப்படியே ஐஸ்கிரீமு பிரியாணி கூட இருந்துச்சு. பட் வேணாம் இப்போதைக்கு வேண்டாம், வெளில போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்டோம். கொண்டு வந்த தண்ணி ஃபுல்லாகவே தீந்து போயிடுச்சா. ஒரு பாட்டில் தண்ணி வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு அங்கேருந்து. அப்புறம் டெட் எண்ட் வரைக்குமே போயிட்டோம் நாங்கள். அங்கே அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் டைகர் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போகும்போது பயங்கரமாக சாப்பிட்டு செம்ம சூப்பராக தூங்கிட்டு இருந்துச்சு எல்லாமே. அதனால் எங்களால் பார்க்கவே முடியல. ஸோ இங்கே தான் இருந்துச்சு அந்த ஒயிட் டைகர் படுத்திருக்கு பாருங்களேன், நல்லா தெரியுதா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா தம்பியும் நல்லா தூங்கிட்டான், வேறு வழியே இல்லை எங்களுக்கு. அப்படியே வந்து சைக்கிளை விட்டுட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து. இன்னும் கொஞ்ச நேரம் கூட சுற்றலான்னு தோணிட்டே இருந்துச்சு. பட் பாப்பாவும் தூங்கிட்டான். அப்புறம் ஹாசனியும் பசிக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே சைக்கிளை விட்டுட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு டூ ஹார்ஸ் வரைக்கும் இருந்திருப்போம் உள்ளார நாங்கள். அப்புறம் அங்கே இருக்க அனிமல்ஸ்லாம் டாட்டா காமிச்சு அங்கேருந்து கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.